நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல மின் இணைப்பு உள்ளவர்களுக்கு மின்சார வாரியம் புதிய தகவலை வெளியிட்டு இருக்காங்க சோ அத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் தமிழகத்தில் வீடுகளுக்கு நூறு யூனிட் மின்சாரம் என்பது அரசாங்கத்தால் இலவசமாக வழங்கப்படுகிறது அதன் பிறகு வீடுகளுக்கு இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மின் கட்டணம் கணக்கீடு செய்யப்படும் நிலையில் அதில் நூறு யூனிட் மின்சாரத்திற்கு இலவசம் போக மீதமுள்ள பயன்பாட்டுக்கு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது இந்நிலையில் நூறு யூனிட் இலவச மின்சாரத்தை அரசாங்கம் ரத்து செய்வதாக செய்தி ஒன்று வெளியானது அதாவது சிலர் மோசடி செய்வதால் அரசாங்கத்துக்கு இழப்பீடு ஏற்படுவதால் நூறு யூனிட் இலவச மின்சாரத்தை ரத்து செய்ய முடிவு செய்யப்பட்டதாக கூறப்பட்டது ஆனால் தற்பொழுது அந்த செய்தியில் உண்மை இல்லை என்பது தெரியவந்துள்ளது இது தொடர்பாக தமிழ்நாடு மின்சார வாரியம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் நூறு யூனிட் இலவச மின்சாரத்தை ரத்து செய்வதாக வந்த செய்தியில் உண்மை இல்லை என்றும் மேலும் இலவச மின்சாரத்தை ரத்து செய்யும் எண்ணம் அரசாங்கத்திற்கு இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஸோ வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படுறதுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தகவல் ஒன்று வெளியானது இதுக்கு மின்சார வாரியம் விளக்கம் கொடுத்துருக்காங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த செய்தி உண்மை அல்லன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மேலும் நூறு யூனிட் இலவச மின்சாரத்தை ரத்து செய்யக்கூடிய எண்ணம் அரசாங்கத்துக்கு இல்லைன்னு சொல்லியும் தெளிவுபடுத்தி இருக்காங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துடும்